தீமைகளை அழிக்கிறதுக்காக சிவனின் நெற்றி கண்ணிலிருந்து அக்னி ரூபமா அவதரித்தவர் முருகப்பெருமான். இந்த அவதாரம் நிகழ்ந்தது வைகாசி விசாக நன்னாள்ல. விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடி வரும் நாள்ல தான் வைகாசி விசாக திருநாள் வருது. பங்குனி மாதத்தின் உத்திரம் போல, தை மாதத்தின் பூசம் போல, கார்த்திகை மாதத்தின் கார்த்திகை போல வைகாசி மாதத்துல விசாகம் முருகக் கடவுளுக்கு உகந்த ஒரு அற்புதமான நாள். முருகப்பெருமானுக்கு எத்தனை விழாக்கள் எடுத்தாலும் வைகாசி விசாக விழா தான் வளர்ச்சியை கொடுக்கும் விழாவா அமையும். இந்த நாள்ல நம்ம வீட்டுல கந்த வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். முருகனுக்கு செந்நிற மலர்கள் உகந்தது. அரளி, செம்பருத்தி பூக்களை கொண்டு வேலவனை அலங்கரிச்சு நம்ம வழிபடலாம். இந்த ஆண்டு வைகாசி மாதத்துல, அதாவது ஜூன் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை இந்த விழா வருது. அன்றைய நாள் முழுவதும் விசாகம் நட்சத்திரம் இருக்கிறதுனால வைகாசி விசாகம் விரதம் இருக்கிறவங்க அன்றைய தினம் விரதம், வழிபாடு, பூஜைகளை மேற்கொள்ளலாம். பொதுவா குழந்தை வரம் வேண்டவங்க முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதியில விரதம் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க முருகன் அவதரித்த வைகாசி விசாக தினத்துல விரதம் இருந்து வழிபட்டா அடுத்த வருஷம் வைகாசி விசாகத்துக்குள்ள நிச்சயமா குழந்தை பேர் ஏற்படும்.